துல்கஅதாவுடைய மாதம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் கடைசி ஆண்டு. துல்கஅதாவுடைய மாதத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடச் சொல்கிறார்கள் ஹஜ்ஜுடைய பயணத்திற்காக. இந்த ஆண்டு ஹஜ்ஜுக்கான அழைப்பு, யார் என்னோடு ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவர்கள் கலந்து கொள்ளலாம். சுப்ஹானல்லாஹ், நாலா புறமும் இஸ்லாமிய மார்க்கம் பரவி இருக்கிறது. மதீனாவுடைய வீதிகளில், மக்காவுடைய வீதிகளில், அரபு தேசத்துடைய வீதிகளில் எல்லாம் பரவி இருக்கிறது இஸ்லாமிய மார்க்கம். நாலா புறங்களிலிருந்தும் இந்த அறிவிப்பை கேட்டவுடன் மக்கள் எல்லோரும் மதீனாவை நோக்கி குழும்புகிறார்கள். மதீனா முழுக்க சஹாபாக்களுடைய கூட்டத்தால் நிரம்புகிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்கஅதாவுடைய மாதம் முடிவதற்கு 4 நாட்களுக்கு முன்னதாக உம்ராவிற்கான இஹ்ராமை அணிந்து, ஹஜ்ஜுக்கான இஹ்ராமை அணிந்து துல் ஹுலைஃபாவுடைய எல்லை வரை செல்லுகிறார்கள். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஹஜ்ஜுக்கான நிய்யத்தை வைத்து புறப்படும் பொழுது நான் ரசூலுல்லாஹ்வை சுற்றி பார்த்தேன். வலதுபுறம் பார்த்தால் ஒரு கூட்டம், இடதுபுறம் பார்த்தால் ஒரு கூட்டம், பின்னால் பார்த்தால் ஒரு கூட்டம், முன்னால் பார்த்தால் ஒரு கூட்டம். அல்லாஹு அக்பர். ஒரு சிறிய நபித்தோழர்களுடைய பட்டாளத்தோடு மதீனாவில் நுழைந்த அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய உதவியால் நாலா புறமும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் விசாலமாகி ஒட்டுமொத்த நபித்தோழர்களும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் முன்னாலும் பின்னாலும் வலதுபுறமும் இடதுபுறமும் என ஹஜ்ஜை நோக்கி ஒரு படை கிளம்புகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுக்கான தயாரிப்பை செய்து கொண்டு ஹஜ்ஜை ஆரம்பிக்கிறார்கள். அறுத்து பலியிடக்கூடிய அந்த நாள் வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாகனத்தின் மேல் இருந்தவர்களாக சொன்னார்கள், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, ஹுது மனாசிகக்கும், என்னிடத்திலிருந்து நீங்கள் ஹஜ்ஜுடைய கிரியைகளை எடுத்துக் கொள்ளுங்கள், படித்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்னி லா அத்ரி லஅல்லி லா ஹஜ்ஜு பஅத ஆமி ஹாதா, எனக்கு தெரியாது அடுத்த ஆண்டு நான் உங்களோடு ஹஜ் செய்வேனோ என்று. ரசூலுல்லாஹ் மக்களுக்கு கொஞ்சம் வெளிப்படையாக சொல்லுகிறார்கள், அடுத்த ஆண்டு உங்களோடு ஹஜ் செய்வேனா என்று எனக்கு தெரியாது, இந்த ஆண்டே ஹஜ்ஜுடைய கிரியைகளை என்னிடமிருந்து நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அரஃபாவுடைய நாள் வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த இறுதி குத்துபாவை அரஃபாவுடைய மைதானத்தில் வெளிப்படுத்துகிறார்கள். அந்த வார்த்தைகளை எல்லாம் சாதாரணமாக விவரித்து விட முடியாது. ஒட்டுமொத்த நபித்துவத்தின் சுருக்கத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த உரையில் கொண்டு வருகிறார்கள். இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் ஹராமுன் அலைக்கும் கஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா வ ஃபி ஷஹ்ரிக்கும் ஹாதா ஃபி பலதிக்கும் ஹாதா. இந்த நாட்டுடைய கண்ணியம் எப்படியோ, மக்காவுடைய கண்ணியம் எப்படியோ, எப்படி இந்த ஊருடைய கண்ணியம் எப்படியோ, இந்த மாதத்துடைய கண்ணியம் எப்படியோ, இந்த நாளுடைய கண்ணியம் எப்படியோ, அது போன்று உங்களுடைய செல்வமும் உங்களுடைய உயிர்களும் உங்களுடைய இரத்தங்களும் உங்களுடைய மானங்களும் கண்ணியமானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களிடத்தில் அரஃபாவுடைய மைதானத்தில் அறிவுரைகளை, குத்துபாவை வெளிப்படுத்துகிறார்கள். அந்த குத்துபாவுடைய அறிவுரைகளை அல்லாஹ்வுடைய தூதர் முடித்துவிட்டு சொன்னார்கள், என்னை குறித்து நீங்கள் கேட்கப்பட்டால் என்ன சொல்லுவீர்கள்? அல்லாஹ்விடத்தில் என்னை குறித்து கேட்கப்பட்டால் என்ன சொல்லுவீர்கள்? சஹாபாக்கள் எல்லோரும் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் எங்களுக்கு அல்லாஹ்வுடைய ரிசாலத்தை எடுத்து வைத்தீர்கள், எங்களுக்கு அழகிய முறையில் இந்த தீனை எங்களுக்கு நீங்கள் முழுமைப்படுத்தினீர்கள் என்று அல்லாஹ்விடத்தில் நாங்கள் சாட்சி கூறுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கரத்தை உயர்த்தி சொன்னார்கள், வானத்தை பார்த்தவர்களாக, அல்லாஹும்ம அஷ்ஹத், அல்லாஹும்ம அஷ்ஹத், அல்லாஹும்ம அஷ்ஹத். யா அல்லாஹ், இதற்கு நீயே சாட்சி, யா அல்லாஹ், இதற்கு நீயே சாட்சி, யா அல்லாஹ், இதற்கு நீயே சாட்சி. அல்லாஹு அக்பர். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய வஹியை கொண்டு வருகிறார்கள். அல்லாஹு அக்பர். யூதர்கள் வந்து பின்னால் காலத்தில் உமர் இப்னுல் கத்தாபை பார்த்து சொன்னார்கள், யா உமர், உங்களுடைய கிதாபில், உங்களுடைய புத்தகத்தில் ஒரு வசனம் இருக்கிறது, அது எங்களுக்கு இறக்கப்பட்டிருந்தால் அந்த நாளை நாங்கள் ஈதாக, பெருநாளாக கொண்டாடி இருப்போம். இது என்ன வசனம்? அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் இந்த மார்க்கத்தை அல்லாஹ் பரிபூரணப்படுத்துகிறான். அல்லாஹு அக்பர். இந்த வசனம் இறங்குகிறது. இறங்கியவுடன் உமர் இப்னுல் கத்தாப் அழ ஆரம்பிக்கிறார்கள், அபூபக்கர் சித்தீக் அழ ஆரம்பிக்கிறார்கள். ஏன் அந்த அழுகை? அல்லாஹ்வுடைய மார்க்கம் முழுமையாகி விட்டதென்றால் ரசூலுல்லாஹ்வுடைய பணி முடிந்து விட்டது. அடுத்த சில நாட்களில் இன்னொரு சூறாவும் வருகிறது. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஅய்த النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْهُ إِنَّهُ كَانَ تَوَّابًا. சூரத்து நஸ்ருடைய வசனங்கள் இறங்குகிறது. அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும் பொழுது மக்கள் அணி அணியாக இந்த தீனை நோக்கி நுழைவதை நபியை நீங்கள் பார்ப்பீர்கள். அல்லாஹ்வை புகழுங்கள், பாவ மன்னிப்பை தேடுங்கள், அல்லாஹ் தௌபாக்களை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற பொருள்பட குர்ஆனுடைய வசனமும் இறங்குகிறது. இந்த இரண்டு சூறாவும் சஹாபாக்களுக்கு ஒரு மிகப்பெரிய உண்மையை உணர்த்துகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தீனை முழுமையாக்கி விட்டான். இந்த தீன் நாலா புறமும் இந்த உலகத்திலே பரவப் போகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ரிசாலத்தை முழுமை